மாரி படம் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரே ஒரு பேர் தான் இருக்கும். இந்த சைடு போட்டியாளர் பேர் மட்டும் மாறிட்டே இருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரஜினின்ற பேர் மட்டும்தான் இருக்கும். இவங்களும் வந்து கமெண்ட் போட்டுவாங்க, நான் வந்து அஜித்தின் ரசிகன் விஜயின் தொண்டன் அப்படின்னு இவங்களா போட்டுக்கிறது. அது வந்து தலைவரோட சிஷ்யன் அவர், ரஜினி ரசிகர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் வாங்கின அடியெலாம் அவங்க மறக்காமல் இருப்பாங்களா? ஒரு ஊருக்குள்ளே நடந்து போகிறோன்னா ஒரு பத்து பேர் பின்னாடி இருந்து அண்ணன் ஜெய் அண்ணன் ஜெய்னா நமக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் வந்துடும், ஒரு டெம்பரே ஒரு இது வந்துடும், ஆ நம்ம தான் நம்ம தான் கெத்து அப்படின்னு. தனியாக ட்ரோல் பேஜ்னே வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் தலைவரை ட்ரோல் பண்ணி போடுறது, அஜித் சாரை ட்ரோல் பண்ணி போடுறது. இது போக ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் போட்டு பேசும்போது ஏதாவது ஒரு லேடிஸ் வந்து சப்போர்ட் பண்ணி போட்டால் அவங்க ஃபோட்டோ மாஃபிங் பண்ணி போடுறது. அப்படி பார்த்தா கலைஞர் சிலை ஓப்பன் பண்ண சொன்னால் அவரு எவ்வளோ பெரிய இரநூறுவா இருப்பார். இதில் வேறு விர்ச்சுவல் வேரியர்ஸ் தான். அது சொல்கிறாரு ஒரு ஆள் அந்த கமெண்டில், விர்ச்சுவல் வேரியர்ஸ் பார்த்துப்பாங்க அப்படின்னு. என்னத்தை பார்ப்பீங்க? தெரிஞ்சதெல்லாம் ஆபாசமாக பேசுகிறதும் இல்லைன்னா மாஃபிங் பண்ணி போடுவீங்க, வேறு என்ன தெரியும்? ஒரு ஆள் ஒரு ஆளாவது கருத்து ரீதியாக பேசியிருக்கலாம் பார்ப்போம். ரஜினி ரசிகர்கள் சார்பாக நான் சொல்கிறேன், நான் எங்கள் ரஜினி ரசிகர் சார்பிலேருந்து ஒரு ஓட்டு கூட டிவிக்கே விழுவாது.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்,
ரஜினி ரசிகர் நீங்கள். நான் உங்களை பல இடங்களில் பார்த்துருக்கேன். ரஜினி படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நான் பார்த்துருக்கேன் உங்களை. நீங்களே வந்து கேட்டிருந்தீங்க, நான் எப்படியாச்சும் வந்து நம்ம சேனலில் வந்து பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு யார் யாரோ பிடிச்சி கடைசியாக கான்டாக்ட் நம்பர் வாங்கி நம்ம சேனலில் பேட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு நியூஸ் வந்துச்சு. சரி, நீங்களும் வந்துட்டீங்க. சரி, இந்த மாதிரி ரொம்ப ஈகராக எடுத்து நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கிறதுக்காக நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். சொல்லுங்கள் பிரதர், நீங்கள் யார், என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ரஜினி மேலே வந்த மோகம் எப்படி?
என் பேர் ரஜினி பாலா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரேன். நான் வந்து எலக்ட்ரீஷனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து தலைவர் மன்றத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு மூணு வயசுலேருந்தே தலைவர் ஃபேன் தான் சொல்லலாம். அதாவது எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே மாவீரன் படம் வந்த டைம்லேருந்தே தலைவர் ஃபேன் தான் நான். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேலைக்காரன், ராஜா ராஜா அப்படி பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் இவர் தான் ரஜினி, ஓ இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கா அப்படிலாம் பார்த்துட்டு அவரோட ஸ்டைல்ஸ்லாம் பார்த்து கொஞ்ச நாள் காலத்துக்கு அப்புறம் ஒரு நமக்குன்னு ஒரு மெச்சூர் வரும்ல, மெச்சூர் வந்ததுக்கப்புறம் ஒரு அவரோட மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, இப்படி இப்படி நடக்கணும், ஆன்மீகம் போகணும், அம்மா அப்பா வணங்கணும், அந்த மாதிரி அந்த மோட்டிவேஷன் வச்சு அவரை அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிது.
ரஜினி சார் படங்கள் வரும்போது இருந்த காலகட்டமும், அதாவது இப்போ வந்துகிட்டு இருக்கு அது வேற விஷயம், அடுத்தடுத்த தலைமுறை நடிகர்கள் வந்த காலகட்டத்திலையும் Rajinikanth ஐ எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியும்?
ரஜினி எப்போ தலைவர் எப்பவுமே தலைவர் தான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதாவது இப்போ சொல்லுவாங்க முதல் நாள் முதல் காட்சின்னு சொல்லுவாங்க, அது முத முதல்ல கொண்டு வந்தது தலைவர் படத்துக்கு தான். நமக்கெல்லாம் அப்போ அந்த டைமில் அந்தளவுக்கு மெச்சூர் கிடையாது. இருந்தாலும் நம்மளோட சீனியர் ஃபேன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
தர்மதுரை படம் தான் first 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 show வந்து தான். அதுக்கப்புறம் பார்த்து தான் இப்போது ஒவ்வொரு ஃபேன்ஸாக இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து Sivakarthikeyan வரைக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி முதல் நாள் முதல் காட்சினா அது தலைவர் படம் தான்.
பல சர்ச்சைகள், பல போட்டிகள் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் ரஜினி இடத்தை பிடிக்கிறதுக்கே பல பேர் வந்து போட்டி போடுறாங்க. ஏன் என்ன சொல்ல போனால் நான் தான் அடுத்த ரஜினின்றெல்லாம் சொல்லிட்டு சுற்றிடுறாங்க நிறைய பேர். இந்த மாதிரி நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி நிகழ்வு என்னென்னா அது வந்து நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்தே இந்த வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து Kamal, ரஜினி, அப்புறம் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மாரி படம் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரே ஒரு பேர் தான் இருக்கும், இந்த சைடு போட்டியாளர் பேர் மட்டும் மாறிட்டே இருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரஜினின்ற பேர் மட்டும்தான் இருக்கும், இந்த சைடு இருக்க போட்டியாளர் தான் மாறி இருக்கும். Kamal, அடுத்து பார்த்தீங்கன்னா Vijay, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக யார் ஹீரோஸ் வராங்களோ அது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சைடு இருக்கிற போட்டியாளர் ரஜினி ஒருத்தர் தான் இருப்பாங்க. அது எதுக்கு சொல்கிறேன்னா போட்டி போடுறது யார் எல்லாரும் போடலாம், ஆனால் ஜெயிக்கிறது அவர் தான் ஜெயிப்பார்.
இப்போது பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை கூட சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க.
அதாவது தியாகராஜ பாகவதர் வந்து அவர் சூப்பர் ஸ்டார், அதாவது அந்த காலத்தில் வந்து அவர் சிறந்த நடிகர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் வந்து புரட்சி நடிகர்னு சொல்லுவாங்க. அதே நம்ம தலைவரோட ஜென்ரேஷன் வந்ததுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார்ன்ற Tamil Cinema உலகத்திலே கொண்டு வந்தது தலைவர் தான். அதுக்கப்புறம் அந்த சூப்பர் ஸ்டாருன்ற பட்டத்தை போட்டி போட்டி எடுக்கணும்னு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
இல்லை, நாம் என்ன கேட்க வரோன்னா, அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் உண்டான ஒரு ஒரு பெயர் மாதிரி Rajinikanth கொடுத்த பெயர் அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமாம்,
சூப்பர் ஸ்டார் பட்டத்தால் தான் ரஜினிக்கு பேரா?
ரஜினி தலைவர்னால தான் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்துக்கே பேர்.
எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா, ஏன்னா அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த பட்டத்துக்கு இங்கே பல நடிகர்கள் பல முறையில் முயற்சி பண்ணுறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பொய்யான வசூல் கணக்கை காட்டுவது, பொய்யான விஷயங்களை கட்டமைக்குவது, பொய்யான விஷயங்களை பரப்புவது, இது மாதிரிலாம் பரப்பி எப்படியாச்சும் வந்து நம்ம தான் வந்து ரஜினியை தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்கிற விதத்தில் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு நடிகர் ரொம்ப மும்முரமாகவே இருக்கார், அது யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆ தெரியும் தெரியும் தெரியும். உச்ச நடிகர்
சரி, அது உச்ச நடிகர்ன்றாங்க, ஏதோ ஒரு நடிகர்ன்றாங்க. நாம் என்ன கேட்குறேன்னா, தனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொண்டு வராமல் அடுத்தவன் பட்டத்தை திருடுவதா ஒரு ஒரு மார்பு.
தனக்குன்னு ஒரு பட்டத்தை உருவாக்கணும், அடுத்தவங்களோட பட்டத்தை நம்ம திருடக்கூடாது என்றைக்குமே. அவருக்கு வந்து சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் கொடுக்கும்போது கூட அவர் என்ன பெருந்தன்மையாக சொன்னார், என்னோட பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, சிவாஜி சார் இருக்கார், ஜெய்சங்கர் சார் இருக்கார், கமலஹாசன் சார் இருக்கார். அதாவது அவரோட சக நடிகர் தான், ஆனால் அவருடைய சீனியர் அவர் இருந்தாலும் Kamal சார் இருக்கார் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம்லாம் வேணுமா, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணதுக்கப்புறம் கலைப்புலி எஸ் தானு வற்புறுத்தி கொடுத்த பட்டம் தான் சூப்பர் ஸ்டார் பட்டம். அதுக்கப்புறம் பல படங்கள் அவர் அந்த டைட்டில் யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போடுறது கிடையாது. அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா அவர் விரும்பி வாங்கலை அந்த பட்டத்தை, தானாக வந்தது. அது மாதிரி உங்களுக்கு மக்கள் ஏதாவது ஒரு பட்டம் நீங்கள் ஒழுங்காக நல்ல அவரை மாதிரி கடினமாக உழைச்சி நல்ல வெற்றி படங்களை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு கொடுத்து இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தன்னால் ஒரு பட்டம் வரும். அந்த பட்டத்தை நீங்கள் நிரந்தரமாக வச்சுங்க. உங்களை பார்த்து அடுத்த உங்களோட ஜென்ரே அடுத்து வர ஜென்ரேஷன் அந்த பட்டத்துக்கு ஆசைப்படுவாங்க. நீங்கள் வந்து முன்னாடி இருக்க பட்டத்தை திருடணும்னு ஆசைப்படுறது தப்பு.
இல்லை, இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, சமூக வலைத்தளங்களில் பெரிய சண்டையே நடக்கும். அதாவது வந்து ரஜினி ரசிகர்களுக்கும் Vijay ரசிகர்களுக்கும். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய நாலேஜ் படி Rajinikanth உடன் Vijay அவர்கள் இதுவரை இரண்டே இரண்டு முறை தான் மோதியிருக்காரு நேரடியாக அவருடைய படங்கள். அதில் ஒன்று முத்து சந்திரலேகா, இன்னொன்று சந்திரமுகி சச்சின். இதை தாண்டி ரஜினி கூட எந்த விதத்திலையும் Vijay அவர்கள் போட்டி போட்டதே கிடையாது. இவர் போட்டி போட்ட இரண்டு முறையும் படுதோல்வி மட்டுமே அடைஞ்சிருக்காரு. ஆனால் எதை வச்சு இவங்க வந்து அவருக்கு போட்டி இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது என்ன சொல்கிறேன்னா, பெரிய ஆள் கூட போனால் நம்ம பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல ஒரு பழமொழி இருக்குது. ஆ அவரை முரச்சிட்டம்பா நான் அப்படின்னு ஒரு நம்ம ஏரியாக்குள்ளே சொன்னால், ஆ நான் முரச்சிட்டம்பா கெத்து அப்படின்னு. அதை மாதிரி ஆ அவரை நான் முந்திட்டேன் முந்திட்டேன் முந்திட்டேன்னு சொன்னால் இவங்க வந்து முந்திட்டேன்னு மற்றவங்க நினைப்பாங்கன்றது அவங்களோட நினப்பு. அது என்ன சொல்கிறது, அது தப்பு கணக்கு. அது
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட அந்த நடிகர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ போ இது பண்ண சா ஏதாவது எப்படி சொல்ல போனால் அந்த இவங்க வம்பிழுக்காத நடிகர்களோட ரசிகர்களே இல்லைன்னு தான் சொல்ல முடியும் சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும். இவங்க எந்த நம்பிக்கையில் வந்து ஒரு ரசிகர்கள் வாக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீ நினைக்கிறாங்களா? இப்போ ரஜினி ரசிகர்கள் வாக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு இருக்குது. ரஜினி சொன்ன கையசைச்சா போதும், இன்னும் ஆட்சியே அமைச்சிருக்காங்க இங்கே, அந்த அளவுக்குலாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க எந்த தைரியத்தில் வந்து வந்து இன்னமும் வந்து சமூக வலைத்தளங்களில் ரஜினி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க?
தற்குறின்னு சொன்னால் தப்பாயிரும். சின்ன பசங்க மொத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் அனுபவம் அவங்களுக்கு கிடையாது. மொத்தம் வந்து இந்த ஏழு கோடி சம்திங்கில் எத்தனை கட்சி இருக்குன்னு நீங்களே கவுண்ட் பண்ணுங்கள். இந்த கட்சியில் உள்ள ஓட்டுலாம் தனியாக பிரிஞ்சு போயிடும். இதில் இவங்க வம்புழுத்து வச்சுருக்க ரசிகர்கள் ஓட்டுலாம் தனியாக பிரிஞ்சிடும். அவங்க சொல்கிறாங்க சினிமா வேறு அரசியல் வேறு, சினிமா சண்டை வேறு, சினிமாவில் சண்டை போ அதை வந்து ரசிகர்கள் போட்டி, படத்துக்கு படத்துக்கு போட்டி போட்டுருவோம், ஆனால் ஓட்டு போட்டுருவோம். இவங்களும் வந்து கமெண்ட் போட்டுவாங்க, நான் வந்து அஜித்தின் ரசிகன் விஜயின் தொண்டன் அப்படின்னு இவங்களா போட்டுக்கிறது. அது வந்து தலைவரோட சிஷ்யன் அவர், ரஜினி ரசிகர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் வாங்கின அடியெலாம் அவங்க மறக்காமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக ஞாபகம் வச்சு தான் இருப்பாங்க. அதாவது ஒரு தலைவராக இருக்கட்டும், அஜித்தாக இருக்கட்டும், Sivakarthikeyan ஆக இருக்கட்டும், யாரோட ஃபேனாக இருக்கட்டும், அவர்களோட தலைவரை காயப்படுத்தும் போது அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படி திருப்பி கொடுக்கணும், எந்த இடத்துல கொடுக்கணும். படத்துலையா படத்தில் வந்து கலெக்ஷன் ஒன்றும் பண்ண முடியாது. இது ஓட்டு மாற்றி போட்டோன்னா முடிஞ்சு போச்சு.
அதனால் அவங்களுக்கு தெரியல, தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அவங்க.
விஜயோடைய வாக்கு சதவீதம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ இவ்வளோ ரசிகர்கள் எதிர்ப்பு இருக்குது, அஜித் ரசிகர்களாகட்டும், Sivakarthikeyan ரசிகர்களாகட்டும், ரஜினி சார் ரசிகர்களாகட்டும், என்ன சொல்ற Kamal சார் ரசிகர்கள் கூட எதிர்ப்பு தான். ஏன்னா அவர் ஒரு கூட்டணியில் இருக்காரு. Suriya ரசிகர்கள் ஆல்ரெடி உங்களுக்கு ஆகாது. இதை தாண்டி வந்து பெரிய முன்னணி நடிகர் ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிற நடிகர்கள் யாரும் கிடையாது. ஒரு சியான் Vikram ரசிகர்களாகட்டும், ஏன்னா அவரும் வந்து திமுக குடும்பத்தோட சம்பந்தம்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரசிகர்கள் பட்டாலுமே இவர் எதிர்ப்பு இருக்கும்போது இவருக்கு எப்படி இவருக்கு இவர் இன்னும் சொல்லப்போனால் இவர் ரசிகர்களுக்கு வந்து எழுபது சதவீதம் அறுபது சதவீதம் ஓட்டே கிடையாது, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது இவர் எந்த தைரியத்தில் வந்து இவர் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல்வர்னு போஸ்ட் அடிக்கிறாங்க, இவர் பட விழா வரும்போது கோட்டையெல்லாம் காட்டி இது பண்ணுறாங்க, எப்படி எந்த தைரியத்தில் வந்து இவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னு தெரியலையே.
அது என்னென்னா, நம்ம ஒரு ஊருக்குள்ளே நடந்து போகிறோன்னா ஒரு பத்து பேர் பின்னாடி இருந்து அண்ணன் ஜெய் அண்ணன் ஜெய்னா நமக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் வந்துடும், ஒரு டெம்பரே ஒரு இது வந்துடும், ஆ நம்ம தான் நம்ம தான் கெத்து அப்படின்னு. இது உங்கள் விசில் அடிக்கிறத பார்த்து, அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு இவ்வளோ கூட்டம் வருது, அந்த கூட்டம்லாம் ஓட்டாக மாறிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மொத்தத்தை சொல்ல போனோம்னா அரசியல் அனுபவம் Vijay ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, விஜய்க்கே கிடையாது. ஏன்னா அவர் அவர் என்ன நினச்சிருக்காரு, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து நானும் போவேன் Vijay Vijay படத்துக்கு, தலை படத்துக்கு போவேன். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு நான் ஓட்டு போட்டுருவேன்னா போட மாட்டேன். எல்லாருமே வருவாங்க, தலைவர் படத்துக்கும் சேர்த்து தான். கூடுற கூட்டம்லாம் ஓட்டாக மாறாது என்றைக்குமே, அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி பேசியிருந்தேன், அதுக்கு வந்து Vijay ரசிகர் ஃபுல்லாக கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. அதை மொத்தத்தில் கமெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயை பற்றி பேசிட்டாலே டிஎம்கே, யார் பேசினாலும் சரி, ஏன் ஏடிஎம்கே இருக்கக்கூடாதா, சீமான் கட்சியாக இருக்கக்கூடாதா, காங்கிரஸாக இருக்கக்கூடாதா, அன்பு அன்புமணி சார் கட்சியாக இருக்கக்கூடாதா, அஜித் ஃபேனாக இருக்கக்கூடாதா, ஏன் தலைவர் ஃபேனாக இருக்கக்கூடாதா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டிஎம்கே டிஎம்கே டிஎம்கே. அந்தளவுக்கு அவங்க மெச்சூர் அவ்வளோதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு நான் அதில் சொன்னது என்ன, Vijay டெபாசிட் கூட வாங்க மாட்டார் அப்படின்னு. அதுக்கு ஒருத்தர் வந்து கமெண்டில் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, Vijay நிற்கிற தொகுதியில் நீ யாரை வேணால் கூட்டி வந்து நிற்க வை, அவர் விஜயோட ஒரு ஓட்டை, அதாவது ஆப்போசிட்டில் நிற்கிற பார்ட்டியோட Vijay ஒரு ஓட்டாவது ஜாஸ்தியாக, டே டெபாசிட்டே வாங்க மாட்டாருன்னு சொல்கிற, அவங்க ஒரு ஓட்டு வாங்குவேன்னு சொல்கிற. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல், அதாவது அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு, ஒரு அதாவது ஒரு தொகுதியில் டெபாசிட்டுக்கு எவ்வளோ ஓட்டுன்னு அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, தெரியாது. அவ்வளோ அந்த அளவுக்கு தான் அவங்க மெச்சூர். அவங்களுக்கு
இப்போ இவ்வளோ நடந்துட்டுருக்கு. ரஜினி வந்து ஒரே ஒரு வார்த்தை, இந்த கட்சிக்கு சாதகமாக ஓட் ஓட்டு போடுங்க அப்படின்ட்டாருன்னா இவங்க இவ்வளோ நாள் பண்ண விஷயத்துக்கு என்ன பலன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க Vijay தரப்புக்கு?
வாஷ் அவுட்டு முடிஞ்சு போச்சு. ஆனால் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் அதாவது அவர் சொல்கிறார்ல, ஒரு தடவை ஒதுங்கிட்டாருன்னா ஒதுங்கிட்டார், அவ்வளோதான். அரசியல் வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளோதான். நாங்கள் பேசுகிறோன்னா எங்களை சொல்லிட்டாரு, நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஏன் இது பண்ணுங்க. நாங்கள் வந்து இப்போ பொதுவாக தான் பேசுகிறோம். அதாவது என்ன அரசியல் அறிவு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு பொதுவாக தான் பேசுகிறோம். அதனால் அவர் சொல்ல மாட்டார். ஆனால் சொன்னார்னா விஷயம் வேறு மாதிரி இருக்கும். அது நைன்டி சிக்ஸ்லேயே எப்படி நடந்துச்சுன்னு இவங்களுக்கு தெரியாது, அவங்க அப்பாங்கக்கிட்ட கேட்டாங்கன்னா தெரியும்.
ஏன்னா இவரது சமகால போட்டியாளர் அஜித் அவர்கள் வந்து பெருசாக ஈடுபாடு எடுத்துக்கிறது கிடையாது. நீ என்னென்னா பண்ணிட்டு போ, நான் என் வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருக்கேன்ட்டு. ஸோ இந்த தைரியத்தில் இவர் ஆட்டம் பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அவர் வந்து ஈக்குவலாக வந்து அஜித் சார் வந்து ஈக்குவலாக வந்து Vijay கூட போ ப படம் கொடுத்துட்டே இருந்திருந்தானா ஒரு டஃப் காம்படிஷன் இருந்திருக்கும். இவர் வந்து வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடறனால அவர் மொத்தத்தில் அவர் சொல்லிட்டார்ல, எனக்கு வந்து சினிமா முக்கியம் இல்லைப்பா, நான் வந்து என் ரசிகர்களுக்காக தான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை சொல்லிட்டு போயிட்டனால இவருக்கு என்ன அது என்ன சொல்கிறது, அவுத்து விட்ட காலை மேயிற மாதிரி மேய்ஞ்சின்னுக்கிறாரு.
இல்லை இதெல்லாமே அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு மாதிரி.
ஆமாம், இதெல்லாம் அவர் ஒரு ப்ளஸ் மாதிரி தான் அவருக்கு. ஏன்னா ஆள் இல்லைல்ல, கேட்பார் கேள்வி கிடையாது. இப்போ எங்கள் தலைவர் கூட பார்த்தீங்கன்னா முதல்லலாம் க படம் வந்து கேப் விட்டு தான் பண்ணிட்டு இருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அதனால தான் அவங்களுக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சலில் தான் அந்த சோசியல் மீடியாவில் எழுபது வயசு மேலே நடிக்கணுமா, இவன் இவருக்கு வயசாகி போச்சு, என்னத்தை ஸ்டெப்பு போடுறாரு இவர். எழுபது வயசு நான் முதல்ல கேட்குறேன், அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது. எழுபத்தஞ்சி வயசில் விஜய்னால எந்திரிச்சு நடக்க முடியுமா முதல்ல? ஆ அதுக்கப்புறம் பேசுங்க நடிக்க முடியுமான்னு.
இல்லை அவரால் இப்போவே ஒழுங்காக நடக்க முடியலனாலே நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்மா,
Rajinikanth இந்த வயதுலேயே ஏர்போர்ட்டில் நடந்தபோது அவருடைய கூட வரவங்களே ஓடியாடுறாங்க, இவர் நடந்து தான் வர்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு எனர்ஜியாக இருக்கிற ஒரு மனிதர் இந்த வயசுலேயும் அவர். ஸோ அப்படி இருக்கிற மனிதர்கிட்ட போயிட்டு ஒரு வயசுக்கு தகுந்த ஒரு மெச்சூரிட்டி கூட இல்லாமல் நடந்துக்கிறாங்களா இவங்க எல்லாமே இந்த சமூக வலைதளங்களில். இவங்கெல்லாம் எப்படி குடும்பத்தில் எப்படி மதிப்பானுங்க இவங்கெல்லாம் வயதானவர்களை?
அதை தான் நானும் கேட்குறேன். உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அப்பாவோடையும் வயசு ஜாஸ்தியாக இருக்குது. ஆ அப் அதாவது இப்போ அதாவது இப்போ உள்ள டூ கே கிட்ஸ் தானே அப்படி தானே இருப்பாங்க. அப்பா அப்பா பேச்சை கேட்க மாட்டாங்க, மரியாதை இருக்காது. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேரை சொல்கிறேன். அதற்கு அந்த ஆளுங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நான் என்ன கே சொல்கிறேன்னா, ஐடி டீம்னு ஒன்று வச்சுருக்கீங்க Vijay சார், ஐடி டீம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. எதுக்கு வச்சுருக்கீங்க? இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ட்விட்டரில் நடக்குது, ஃபேஸ்புக்கில் நடக்குது, இன்ஸ்டா இன்ஸ்டாவில் நடக்குது, தனியாக ட்ரோல் பேஜ்னே வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் தலைவரை ட்ரோல் பண்ணி போடுறது, அஜித் சாரை ட்ரோல் பண்ணி போடுறது. இது போக ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் போட்டு பேசும்போது ஏதாவது ஒரு லேடிஸ் வந்து சப்போர்ட் பண்ணி போட்டால் அவங்க ஃபோட்டோ மாஃபிங் பண்ணி போடுறது. இவ்வளோ இது நடக்குது. ஒரு வார்னிங் பண்ணலாமா? பண்ண மாட்டீங்க. ஏன் அது தெறிப்படம் வந்த நேரத்தில் கோட்டை மேலே பால் பூத்தில் பால் பாக்கெட்டை திருடி அபிஷேகம் பண்ணாங்க உங்கள் ரசிகர்கள். அப்போ வந்து பால் சங்கத்தில் உள்ளவங்க வந்து நாஞ்சி ஆவின் பால் சங்கத்தில் உள்ளவங்க வந்து உங்களை ஒரு வருத்தம் தான் தெரிவிக்க சொன்னாங்க. மன்னிப்பு கூட சொல்ல, வருத்தம் தெரிவிங்க, தெரிவிச்சிங்களா நீங்கள்? அதே மாதிரி ரோகிணி தேட்டர் அடித்து உடச்சாங்க லியோ படத்துக்கு.
ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களா? நீங்கள் கேட்குறீங்க அங்கே வந்துட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு, ஸ்டாலின் அங்கிள் நீங்கள் ஒரு மன்னிப்பு தெரிவிக்கக்கூடாதா? ஒரு என்ன கேட்டாலும் சாரிம்மா சாரி, அந்த சாரி கூட உங்களால் சொல்ல முடியலையே.
நீங்கள் திமுக கவர்மெண்ட்டை பற்றி பேசாதீங்க, அப்புறம் நீங்களும் இருநூறுபா வாங்குறவங்கன்னு சொல்லிவிடுவாங்க உங்களை.
அப்படி பார்த்தா கலைஞர் சிலை ஓப்பன் பண்ண சொன்னால் அவரு எவ்வளோ பெரிய இரநூறுவா இருப்பார்? இல்லை, நான் கேட்டது சரிதானே? நான் டிஎம்கே கவர்மெண்ட்டை பற்றி நான் பேசினேன், நான் பொதுவாக பேசினேன். அவருக்கு எல்லா ஆல்ரவுண்டரில் வந்திருக்காரு. அனிலா போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, மோடிகிட்ட போய் கை கட்டி நின்று இருக்காரு, கலைஞர் சிலை ஓப்பன் பண்ணனாரு. இப்போ இப்போ பார்த்தோன்னா நான் எனக்கு ஆப்போசிட்டு. நான் ஒன்று கேட்குறேன், அவர் வந்து டிஎம்கே எதிர்க்கிறாரு, வாஸ்தவமான பேச்சு. மோடி எதுக்கு? ஏன் காங்கிரஸ் எதிர்த்து ஒரு கேள்வி கேளுங்களேன், ஏன் அவங்க தப்பே பண்ணலையா? அவங்கள எதிர்த்து கேள்வி கேளுங்களேன். நியூ அதாவது ஆப்போசிட்டாக இருந்தால் எல்லாருக்குமே ஆப்போசிட்டாக இருக்கணும். புதுசாக தானே வந்திருக்கீங்க நீங்கள், எல்லாருமே கேள்வி கேளுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதாவது ஒன் சைடாக கோல் போடக்கூடாது, எல்லோரும் பார்த்து எல்லோரும் கேளுங்க. இது என்ன ஒன்று டிஎம்கே கேட்பீங்க, இல்லை ஏடிஎம்கே கேட்பீங்க. அதே மாதிரி நான் கேட்குறேன், ஒன்று போட்டி போட்டு ஒன் டிவிக்கே இல்லைன்னா டிஎம்கே, என் நடுவில் உள்ள ஏடிஎம்கே என்னாச்சு, பிஜேபி என்னாச்சு, என் பாவம் நம்ம அண்ணன் நாம் தமிழர் சீமான் என்னாச்சு, உங்களுக்கு முன்னாடி வந்தவர் அவர் சீனியர், நமக்கு அவருக்கு ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடு இருக்கும், அது வேறு கதை. இருந்தாலும் கேட்குறேன், போன எம்பி எலெக்ஷனில் ஓட்டு ரேட்டிங் தெரியுமா? First D M K, A D M K, B J P, Naam Tamilar, அதுக்கப்புறம் தான் சுயேட்சை டிவிகே, அந்த தினகரன் கட்சியெல்லாம். இத்தனை கட்சி இருக்குது. அதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், ரெண்டு மாநாடாக நடத்துனீங்க தவழ்கிற குழந்தை நீங்கள் அப்படின்னு. அது என்ன சொல்கிறதுனா, சினிமாவை பொறுத்த மட்டுக்கும் அதாவது ஹையில் இருக்கிற தலைவர், அவர் அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணால் அப்போ நம்ம பெரிய ஆள் பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு சினிமாவில் காட்டலான்னு சொல்கிற மாதிரி, இங்கே இப்போ யார் இருக்கா? ஆளுங்கட்சி. அங்கே சென்ட்ரல் யார் இருக்கா? மோடிஜி இருக்கார். இவங்கள அட்டாக் பண்ணால் நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படின்றது. இதை இந்த தற்கொலை கூட்டமும் ர ரசிகர்கள் நம்பிட்டு என்ன கமெண்ட் போர்டு என்ன விஜ் அதாவது விஜயை பற்றி பேச வேணாம், என்ன பேசினாலும் சரி, ஆ டிஎம்கே இரநூறுவா ஊப்பி அப்படி. ஏன்பா கொஞ்சமாவது மெச்சூராக இருங்கப்பா.
இல்லை, இந்த மாதிரி சின்ன பசங்க வந்து இங்கே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதுனால தான் இவர் பொழப்பு ஓடுது அப்படின்ற மாதிரி கேட்க தோணுதுல்ல சார்.
ஆனால் ஆனால் ஒரு விஷயத்தில் உண்மை தான். ஏன்னா என்ன சொல்கிறதுனா, அஜித் ஃபேன்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களோட வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதாவது அவங்க தலை தலைவரோட தலையோட படம் வந்ததா, தலையோட இது வந்ததா, அதை பார்த்துட்டு போட்டு போயிடுவாங்க.
எங்கள் நம்ம தலைவர் ஃபேன்ஸும் அதே மாதிரி தான். எங்கள் எங்கள் தலைவரோட படம் வந்ததா, ப படத்தோட கலெக்ஷன் என்ன, இது என்ன, அது என்னன்னு போடுறது. இவங்க ஒரு ஆள் மட்டும் தான் எல்லாருமே போய் நோண்டுறது. தேவையில்லாம் ஒன்றுமே இருக்கா, தேவையில்லாமல் போட்டு தலைவர் இழுப்பாங்க, தலையை இழுப்பாங்க. இது என்னென்னா அவங்களுக்கு என்னென்னா நம்ம தான் கெத்து அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வேறு விர்ச்சுவல் வேரியர்ஸ் தான். அது சொல்கிறாரு ஒரு ஆள் அந்த கமெண்டில், விர்ச்சுவல் வேரியர்ஸ் பார்த்துப்பாங்க அப்படின்னு. என்னத்தை பார்ப்பீங்க? தெரிஞ்சதெல்லாம் ஆபாசமாக பேசுகிறதும் இல்லைன்னா மாஃபிங் பண்ணி போடுவீங்க, வேறு என்ன தெரியும்? ஒரு ஆள் ஒரு ஆளாவது கருத்து ரீதியாக பேசியிருக்கலாம் பார்ப்போம். பேச தெரியாது. ஒன் ஒன் இப்போ நான் ஒன்று கேட்குறேன்னா இன்னொன்று பதில் சொல்லுவாங்க, இன்னும் நான் இன்னொன்று கேட்டேன்னா அதுக்கு அடுத்தது ஒன்று பதில் சொல்லுவாங்க. அவ்வளோதான் விர்ச்சுவல் வேரியர்ஸ்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. ரஜினி ரசிகர்களும் சரி, Rajinikanth அவர்களும் சரி, விஜயோட அரசியலை எப்படி பார்க்குறாங்க?
அஜித் ரசிகர் சரி, தலைவர் ரசிகரும் சரி, கன்ஃபார்மாக ஓட்டு போட மாட்டோம் நாங்கள்.
அப்போ எழுதி வச்சுக்கலாம், ரஜினி ரசிகர்களுடைய ஒரு வாக்கு கூட விஜய்க்கு போகும்.
எழுதி வச்சுக்கலாம். ஒரு ஓட்டு கூட. அது த தலை ரசிகர்கள் வந்து நம்ம தெரியல, நம்மளோட நண்பர்கள் கூட்டம் தான் அது. இருந்தாலும் ரஜினி ரசிகர்கள் சார்பாக நான் சொல்கிறேன், நான் எங்கள் ரஜினி ரசிகர் சார்பிலேருந்து ஒரு ஓட்டு கூட டிவிக்கே விழுவாது.
நாளைக்கே வந்து Vijay வந்து ரஜினி காலில் விழுந்தோ இல்லை ரஜினிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் ஓட்டை போட மாட்டீங்களா?
மன்னிச்சு விடுற அவர் பாஷா, நாங்கள் பாஷா இல்லை, நாங்கள் ஆண்டனி.
Thank you very much sir. இவ்வளோ நேரம் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு thank you very much sir.
நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.